ஒரு நாலு விஷயம் அதை நம்ம தொடர்ந்து செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், தொல்லை, தொந்தரவு இது எல்லாமே போக்கி கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு வரக்கூடிய ரிசுக்கு அதை நம்மளை தேடி இழுத்துக்கிட்டு கொண்டு வரும். அந்த நாலு விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும். அதை செய்யறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் ரிசுக்கு இழுத்துக்கிட்டு வரும். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, முதல்ல இரவு நேர தொழுகை, தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை, அதை தொடர்ந்து தொழுவணும். ரெண்டாவது, அந்த நேரத்துல சஹருடைய நேரம், தஹஜ்ஜத்துடைய நேரத்துல அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுறது அல்லாட்ட. மூணாவது, தான தர்மங்கள் அதிகமாக செய்யறது. நாலாவது, காலை மாலை அல்லாஹ்வை திக்ரு செய்யறது. இந்த நாலு செயலையும் நம்ம தொடர்ந்து செய்யறதுனால ரிசுக்கு நம்மளை இழுத்துக்கிட்டு நம்மளை தேடி கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எனவே வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான சோதனைகள், கஷ்டங்கள், கடன்கள் இதையெல்லாம் போக்குறதுக்கு, ரிசுக்கு நம்மளை தேடி வர்றதுக்கு இதுவெல்லாம் ஒரு முக்கியமான அமல்களாக இருக்கு. இந்த அமல்களை நம்ம தொடர்ந்து செய்வோம். நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கஷ்டங்களே இல்லாமலாக்கி ரிசுக்கு நம்மளை இழுத்துக்கிட்டு கொண்டு வர அளவுக்கு அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.